10 நாள் எழுச்சி பயணமே. உண்மையை சொல்றேன், ஸ்டாலின் நிலை குலைந்து போய் நடுநடுங்கி போய் இருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய உளறல் பேச்சிலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. போது நாங்கள் எல்லாம் கொண்டு கேட்கிறோம். அண்ணா இளங்கோவனிடத்துல கூட சொன்னோம், அண்ணா மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது, 1000 ரூபாயை நிறுத்தி விடாதீர்கள், 500 ரூபாயாவது கொடுங்கள் என்று சொல்லுகிற போது அவர் ஷோ போறாரு, பேண்டை மாத்தி பார்க்கிறாரு, வேஷ்டியை மாட்டி பார்க்கிறாரு, டவுசரை போட்டு பார்க்கிறாரு, சைக்கிளை ஓட்டி பார்க்கிறாரு, படம் ஓடல. ஏன்னா அது மேஜிக் ஷோ. எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் போடுவது real show, the Iron Man of Tamil Nadu. நீங்க அமித்ஷாஜி எதுக்காக சந்திக்கிறீங்க? அவர் சொல்றார், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எங்கள் மகளிருடைய வாழ்வாதார திட்டம். அந்த வாழ்வாதார திட்டத்திலே இன்றைக்கு அவர்களுக்கு சம்பளம் கூட கிடைக்காமல் இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஸ்டாலின் திமுக அரசு இன்றைக்கு வஞ்சிக்கிற நிலைமையிலே அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக அவர்களுக்கு வாசலை திறந்து வைக்க வேண்டும் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கோரிக்கை வைத்தார். அதனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கோரிக்கை வைத்த காரணத்தினாலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு, அமைச்சரை வைத்துக் கொண்டு, ஆளுகிற அரசு அதிகாரம் எல்லாம் வைத்துக் கொண்டு, ஆள் அம்பு சேனை அதிகாரம் அத்தனை வைத்துக் கொண்டு ஒத்த ரூபாய் வாங்க முடியாத கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மத்தியிலே இதோ மக்களுக்காக நான், மக்களால் நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் 2999 கோடி, 3000 கோடி ரூபாய் வாங்கி தந்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய சாதனை! அதிகாரம் இல்லாத போதே, இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போதே 3000 கோடியை தமிழகத்திற்கு பெற்றுத் தருகிறார் என்று சொன்னால் 2026 உறுதியாக, சத்தியமாக, நிச்சயமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், இந்த எடப்பாடி தொகுதிதான் முதலமைச்சரை இந்த நாட்டுக்கு தர இருக்கிற தொகுதி. 4.5 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உரிமை தொகை தரவில்லை, ஓய்வூதியம் தரவில்லை, மின்சார கட்டணம் இளங்கோவன் அவர்கள் சொன்னார்களே, இன்றைக்கு 6 மடங்கு உயர்த்தியிருக்கிறார்கள். 8 ஆண்டு காலம் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்த போது கூட ஒரு பைசா மின்சார கட்டணத்தை உயர்த்தாமல் இந்த தமிழ்நாட்டு மக்களை காவல் தெய்வமாக காத்து நின்ற தலைவர். அவர் செய்திருக்கிற சாதனை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இப்பயே ஸ்டாலின் தற்கொலை தான் பண்ணணும், அந்த அளவுக்கு இருக்கு. காவேரி பிரச்சனை 50 ஆண்டு கால பிரச்சனை நிறைவேற்றி கொடுத்தாரு. நடந்தாய் வாழி காவேரி திட்டம், காவேரியை தூய்மைப்படுத்த வேண்டும், கங்கையை போல் காவேரி போல் என்று இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொடுத்த திட்டம், குடிமராமத்து திட்டம் இன்றைக்கு 1132 கோடி 5582 நீர்நிலைகளை தூர்வாரிய திட்டம். அதை சண்டாலையும் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தை சொன்னார் எங்க அண்ணன் இளங்கோ. இந்த தாலிக்கு தங்கம் திட்டம் என்ன தேச துரோகமா? பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக அவர்கள் பட்டப்படிப்பு படித்து மணமேடையில உட்கார்ந்து இருக்கிற போது தாய் மாமன் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, தாய் வீட்டு சீதனமாக பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு 50,000 ரூபாய் திருமண உதவித்தொகை திட்டம், ஒரு பவன் தங்கத்தை தங்க காசை அள்ளி கொடுத்த வள்ளல் புரட்சி தலைவி அம்மா. அதான் சொன்னேன். இப்ப வந்தவொடனே அதை நிறுத்திட்டான். இப்ப அம்மா உணவகம் சீரழிச்சுட்டான், அம்மா குடிநீரை மூடிட்டான், அம்மா உப்பை மூடிட்டான். எத்தனை திட்டங்கள் கொடுத்தான் அவனுக்கு வயித்தெரிச்சல். இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு கருணாநிதி சிலையை திறக்கிறான். ஏன்னான்னு கேட்டா எங்க அப்பா, எங்க அப்பா, உங்க அப்பா வீட்டுல போய் தர.